ஓகே, பிரைஸ் லார்ட். ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? வாழைப்பழம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ற ஒரு பழம். இந்த வாழைப்பழம் சாப்பிட்டா இதுக்குள்ளே இருக்கிற பொட்டாசியம், இதுக்குள்ளே இருக்கிற சத்துக்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கிரியை செய்யுது. ஆப்பிள் இருக்கு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் இதை சாப்பிட்டோம்னா விட்டமின் சி நமக்குள்ளே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் ஒருத்தர் கூட பொட்டாசியம் சாப்பிட்றதா நினச்சி வாழைப்பழம் சாப்பிட்றதில்ல, விட்டமின் சி சாப்பிட்றதா நினச்சி ஆப்பிள் சாப்பிட்றதில்ல. இதுக்குள்ளே இருக்கிற பலன்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை, ஆனால் சாப்பிடுவோம். அதே போல தான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் என்ன செய்யணும், ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வரும். தெய்வீக குணங்கள், கிறிஸ்துவை போன்ற குணங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது அது நமக்குள்ள ஜீவனாக மாறும். நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. விட்டமின் சி உள்ளே வர்றதை பார்த்ததில்ல. அதே போல தான் தேவனுடைய ஜீவன் உள்ளே வரும்போது தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் வாசிக்க வாசிக்க அந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மறுரூபமாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.